Tiruppur மாவட்டம் பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொங்கலூர் பஸ் ஸ்டாப்பில் சட்டமன்ற உறுப்பினர் நிதி ரூபாய் நாற்பத்து ஐந்து லட்சத்தில் பிரம்மாண்ட நிழற்குடை அமைக்கும் பணிகளை அதிமுகவின் அமைப்பு செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எம் எஸ் எம் ஆனந்தன் பூமி பூஜை செய்து தொடக்கி வைத்தார். தொடர்ந்து அவர் பொங்கலூர், பெருந்தொழுவு உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த பதினைந்து தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் மாணவர்களுக்கான ஸ்மார்ட் வகுப்பு தொடுதிரைகளை சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து அமைத்துக் கொடுத்து அந்த வகுப்புகளை மாணவர்கள் பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிகளில் அதிமுக புறநகர் மேற்கு மாவட்ட அவைத்தலைவர் சிவாச்சலம், பல்லடம் பல்லடம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் எம் எல் ஏ கரைப்புதூர் நடராஜன், முன்னாள் பல்லடம் சட்டமன்ற உறுப்பினர் கே பி பரமசிவம், பொங்கலூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் யு எஸ் பழனிசாமி, பொங்கலூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் காட்டுக சிவபிரகாஷ், ஒன்றிய கழக துணைச் செயலாளர் மில் ஆறுமுகம், வேலன் தங்கவேலு, ஒன்றிணைச் செயலாளர் ஜீவாமணி, மாவட்ட பிரதிநிதி மாவட்ட பிரதிநிதி சித்ரா செந்தில், தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒன்றிய செயலாளர் பரமசிவம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் எம் எஸ் எம் ஆனந்தன் செய்தியாளர்களிடம் பேசியதை பார்க்கலாம்.
இன்றைக்கு பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொங்கலூர் ஊராட்சி ஒன்றியம் பகுதிகளைச் சார்ந்த அனைத்து அரசினுடைய துவக்கப் பள்ளிகளிலே குழந்தைகள் படிப்பதற்கு ஏதுவாக அவர்களும் அதாவது அவர்கள் இந்த வருகின்ற காலத்திற்கேற்ப அவர்களுக்கெல்லாம் சுமார்ட் கிளாஸ் என்கின்ற பள்ளியிலே சுமார்ட் கிளாஸுக்காக அந்த போர்டு வழங்கும் விழாவாக இன்றைக்கு தொடர்ந்து கிட்டத்தட்ட பதினைந்து பள்ளிகளிலே இன்றைக்கு காலையிலிருந்து கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதே போல பொங்கலூர் பகுதியிலே நீண்ட நாள் மக்களின் கோரிக்கையாக இருந்த பஸ் ஸ்டாப், பஸ் நிலையம், பஸ்கள் அனைவரும் வந்து நின்று செல்கின்ற வசதிக்கேற்ப பஸ் நிலையம் இன்றைக்கு துவங்கப்பட்டிருக்கின்றது. அதே போல ஜிம் கொடுத்திருக்கின்றோம். இப்படி பல சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து இன்றைக்கு அனைத்தும் வழங்கப்பட்டு வருகின்றது. அதை அனைத்தையும் இன்றைக்கு திறப்பு விழா செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஆனா இன்னைக்கு கறிக்கோழி உற்பத்தியாளர்கள் விவசாயிகள் வந்து தொடர்ந்து போராட்டத்துல இருக்காங்க. அதுக்கு அறிவிச்சிருக்காங்க. இதோடைய நிலவரம் என்னவா இருக்குங்க? அந்த
அதாவது கறிக்கோழியினுடைய போராட்டம் தொடர்ந்து ஐந்து ஆறு மாத காலமாக அந்த கறிக்கோழியை வளர்த்தி விற்கக்கூடிய விவசாய பெருமக்கள் எல்லாம் கூலி உயர்வை கேட்டு பல நாட்களாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். கடந்த கால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் இந்த கறிக்கோழி பிரச்சனை, இது போன்று கூலி உயர்வு பிரச்சனை வரும் பொழுது அன்றைக்கே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சரவையிலே கால்நடைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உடுமலை ராதாகிருஷ்ணன் அவர்கள் முப்பர முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தி இதற்கு தீர்வு காணுகின்ற வகையில அன்னைக்கு கூலி உயர்வை அன்றைக்கு செய்து ஒப்பந்தம் போடப்பட்டது. அதற்கு பின்னால் இன்றைக்கு இன்னும் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில தொடர்ந்து அவர்கள் போராட்டங்கள் நடத்தி வலியுறுத்தி வருகின்றார்கள். அவர்களுக்கு இதுவரைக்கும் எந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையும் நடைபெறாமல் அது கிடப்பிலே போட்டுவிட்டார்கள். அதைத்தான் நாங்கள் கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடர், அதாவது கவர்னர் அவர்கள் உரையின் மீதான விவாதம் நடக்கும் பொழுது எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் அவர்களோடு சேர்ந்து நாங்கள் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து அதிலே உரை நிகழ்த்தும் போது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அரசின் சார்பாக அந்த அமைச்சர் அவர்கள் பதில் கொடுக்கும் பொழுது விரைவாக இதற்கென்று ஒரு குழு அமைத்து அந்த குழுவின் மூலமாக இதற்கு தீர்வு காண்பதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர்கள் அன்றைக்கு சொன்னார்கள், ஒரு வார காலத்துக்குள்ள. ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு எதையும் சொல்வதை செய்வதில்லை. அப்படிப்பட்ட அரசு தான். ஏன்னா கடந்த கால ஆட்சி பொறுப்பேற்கும் பொழுதே எண்ணற்ற தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து இதுவரைக்கும் எதையுமே நிறைவேற்றப்படாத ஆட்சியாக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் முடிவு காண்கின்ற வகையில தான் விரைவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே மக்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த ஆட்சியை அகற்றிவிட்டு இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அமைப்பதற்கு மக்கள் தயாராகிவிட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மாவினுடைய ஆட்சி அண்ணன் எடப்பாடியாருடைய தலைமையிலே அமைத்து நிச்சயமாக இது போன்ற பிரச்சனைகளுக்கு நாங்கள் உடனடியாக தீர்வை காண்போம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கின்றேன்.
ஆனா பாஜக வந்து தமிழ்நாட்டுக்கு எதிரி, அதிமுக அதுக்கு துணையா இருக்கு அப்படின்ற மாதிரி இன்னைக்கு முதலமைச்சர்
அது வந்து தேர்தலுக்காக இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இப்பொழுது பயம் வந்துருச்சு தேர்தலில். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கே தமிழ்நாட்டிலே அமைத்திருக்கின்றோம். அதற்கு தலைவராக இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கின்றார்கள். இந்த கூட்டணி இன்றைக்கு வலுப்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்கள் ஏற்கனவே சொன்னது போல எங்க கட்சியில யாருமே கூட்டணி சேரவில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு பலமான கூட்டணியாக அதிமுக கூட்டணி இன்றைக்கு அமைந்திருக்கின்றது. தேர்தல் வெற்றி உறுதி என்கின்ற காரணத்தினால் பயத்தின் காரணமாக இது போன்ற செயல்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்.
ஆனா இப்போ
தவெக கூட்டணிக்கு வர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குங்களா?
தவெக கூட்டணி எல்லாம் தலைமை பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன முடிவாகுங்கிறது இறுதிக்கட்ட நடக்கும்போது தெரியும். அவ்வளவுதான்.
ஆனா இப்போ தாவேக்கால நாஞ்சில் சம்பத் இருக்காருன்னா அவர் நேற்று பேட்டியில என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மாதிரி காங்கிரஸ்க்கு எங்க காங்கிரஸோட கூட்டணி வைக்க காங்கிரஸ்க்கும் விருப்பம் தான், எங்களுக்கும் விருப்பம் தான் சொல்லி சொல்லியிருக்காரு.
அது அவங்க
ஆனா அவங்க என்டிஏ கூட்டணியில இருக்காங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
யார் என்டிஏ கூட்டணியில்
இந்தியா
இந்த இந்தியா
இருக்கிறார்?
இந்தியா கூட்டணி சாரி.
இந்தியா கூட்டணியில் இருக்கிறாங்க. அவங்க கூட்டணி அவங்க அவங்க கிட்ட தான் இருக்காங்க, இவங்க பேசுறாங்க, இவங்க கிட்ட தான் இருக்காங்க, அவங்க பேசுறாங்க. இது அரசியல் தேர்தல் களம் நெருங்குற நேரத்துல இது போன்ற நிகழ்வுகள்லாம் இருக்கு. இறுதியான முடிவு வந்தா தான் எந்த கட்சி எந்த கட்சியில் இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்.
ஆனா இப்ப தமிழக
அண்ணா திமுகவை பொறுத்தளவிற்கு வலுவான கூட்டணி என்ன, அடுத்த ஆட்சிக்கு வரக்கூடிய கூட்டணி அதிமுக கூட்டணி தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஆனா இப்ப மத்திய பட்ஜெட் வந்து தொழில்துறையினருக்கு ஒரு நல்ல வரவேற்புன்னு சொல்லியிருக்காங்கன்னா, இனி அடுத்தது அவங்க வந்து பல்வேறு சலுகைகளை தமிழக பட்ஜெட்ல எதிர்பார்க்கிறாங்களே, அது ஏதாவது வலியுறுத்தப்படுமா எப்படின்னா?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நான்காண்டு காலமா தொடர்ந்து போட்டுட்டு இருக்காங்க. விவசாயிகளுக்கும் தனியான பட்ஜெட்னு அறிவிச்சு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு புதிய திட்டங்களையாவது அந்த பட்ஜெட்ல அறிவிச்சு செயல்படுத்தி இருக்காங்களான்னு இதுவரைக்கும் கிடையாது.
நீங்க எண்ணி பார்க்கணும். அது மக்களுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். அதாவது அதிமுகவினுடைய திட்டங்களுக்கு அவர்கள் புதிய பெயர்களை மாற்றம் செய்து அதை உருவாக்கி புதிய திட்டங்கள் போல் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இன்றைக்கு நான்கரை ஆண்டு காலமா செயல்படுத்திட்டு இருக்காங்க. இந்த பட்ஜெட்டை பொறுத்தளவிற்கு அது ஒரு புஸ்வானமா தான் இருக்க போகுது. அதுல என்ன, அவங்க புதிய திட்டத்தை எல்லாம் அறிவிச்சு அது தேர்தல் நேரத்துல தேர்தலில் மக்களை கவரக்கூடிய வகையில, மக்களை ஏமாற்றக்கூடிய வகையில அவர்கள் ஏதாவது திட்டங்களை கொடுக்கலாம். அதெல்லாம் செயல்படுத்த முடியாது. அந்த மாதிரி நிலைமை தான் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. இதே மத்திய பட்ஜெட் இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்கன்னா அது தொழில்துறை, திருப்பூர்ல இருக்கிற அத்தனை தொழில்துறையிலும் இன்றைக்கு வரவேற்கக்கூடிய அளவில் அந்த பட்ஜெட் இன்றைக்கு வந்திருக்குது. ஏன்னா சிறு குறு தொழில்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடிக்கு மேல அவர்கள் கொடுப்பதாக இன்றைக்கு பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. திருப்பூர் பகுதியில எடுத்துட்டீங்கன்னா சிறு குறு தொழில் தான் அதிகமா இருக்கு. அதெல்லாம் பயனடையக்கூடிய வகையில் அந்த பட்ஜெட் இன்னைக்கு இருக்கிறதுனால நம்ம இரு நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தொழில் அமைப்பினர் எல்லாம் இன்றைக்கு அதை வரவேற்றிருக்கின்றார்கள். அதுதான் உண்மை உண்மை. இதை பொறுத்து கொள்ள முடியாத திராவிட முன்னேற்றங்களை எதை வேணாலும் சொல்லலாம். நாளைக்கு அவங்க பட்ஜெட்டை விட்டுட்டோம், அந்த பட்ஜெட்ல என்ன இருக்குதுன்னு நம்ம பார்ப்போம். பார்த்தா அதனுடைய நிலைமை என்னங்கிறது தெரியும்.